ஓம் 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 நமச்சிவாய வாழ்க. நாதம் தாழ்வாழ்க. இமைப்பொழுதுமென் நெஞ்சில் நீங்கதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணித்தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சுகன்றன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேய நின்ற பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் கரங்குவிவாரொருள் உண்மையில் கோன் கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி. ஆராதவென்ப மருள்மலையே போற்றி. சிவனன சிவனவனெனச் சிந்தையுள் நின்று அவனருளால் அவனருளால் அவன் அருளாலம் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ் சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான் கண்ணுலதான் கண்ணிலதாந்தம் கருணை காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்ணுறைந்து மண்ணுறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிருந்த எண்ணிருந்த எலையிலாதானேனின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புழுவழுக்கு மாறொன்றறியேன் பொல்லாவினையேன் புழுவழுகுமாறொன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேய்கணங்களாய் வல்லரசராகி மனிதராய் தேவராய் செல்லாரின்ற தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யாவென உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயாவென ஓங்கி ஆழ்ந்தகன்று நுண்ணியனே. வெய்யாய்த் தனியாய் இமையான விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானமில்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானந்தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்வாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்னைத் தொழுதபின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் தனியானே மாற்றமும் மனங்களியா நின்ற மறையோனே கரந்தவால் கண்ணலோடு நெய் கறந்தாற்போர் சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பிற்கு எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர் கழலேத்த மறைந்திருந்தாய் ஓம் பெருமான். நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்களதேத்த மறைந்திருந்த மெய்ப்பெருமான் வல்வே வல்வினை போய் வல்கேன் நன்றனை மறைத்திட முடியா மாய இருளினை அறம்பாவமென்னும் மரங்கயிற்றால் கட்டி.